அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு அனிமல் ஃபார்ம் விலங்கு பண்ணை இதனுடைய எட்டாவது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். விரைவிலேயே கிளைமேக்ஸை நெருங்குகின்றோம். நாம கடந்த பதிவில் அந்த கோழி, ஆடு இந்த மாதிரியான ஒரு சில விலங்குகள்லாம் வந்து ஐயோ நாங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்களே முன் வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாய்கள்லாம் அவங்கள கடிச்சு குதறி கொன்று விடுகின்றன அப்படின்றத பார்த்தோம். இதை எல்லா விலங்குகளாலையும் ஏற்றுக்க முடியல. என்னங்க, ஜோன்ஸ் இருக்கும்போது அந்த பழைய மனுஷ முதலாளி அவர் கூட இந்த அளவுக்கெல்லாம் வந்து விலங்குகளை கொலை பண்ணது கிடையாது. நாமளே விலங்குகளே இன்னொரு விலங்கை கொலை பண்ணுறதுன்றது எப்படி அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்ததுங்க. அப்படி நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக அது மறந்து வருகின்றது. ஆனாலும் ஒரு சில விலங்குகளுக்கு மட்டும் இல்லை இல்லை அந்த ஏழு கட்டளைகள் எழுதி போட்டாங்கல்ல, அதில் வந்து ஆறாவது கட்டளை ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கொல்லக்கூடாது அப்படித்தானே இருந்தது. அப்போ அந்த நம்மளுடைய ஏழு கட்டளைகளை நாமளே மீறிட்டோமா? ஆக்சுவலாக அந்த கோழிகளோ இல்லை ஆடுகளோ வந்து அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கும்போது இதை சொல்றதுக்கு எந்த விலங்குக்கும் தைரியம் இல்லை. இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒன்று கூடி ஒன்று கூடி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த க்ளோவர் குதிரை இருக்கு இல்லையா, அது அந்த பெஞ்சமின் கழுதுகிட்ட போய் கேட்குது. பெஞ்சமின் சொல்லுது, இது பார், நான் இந்த விளையாட்டுக்கெல்லாம் வரல, என்ன இதிலெல்லாம் சேர்க்காதீங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா வேற ஒருத்தரை கூப்பிட்டு போயிட்டு அதை படிக்க சொல்லுது க்ளோவர். அங்கே என்ன எழுதியிருக்குன்னா, அந்த சிக்ஸ்த்து கமாண்ட்மெண்ட் அதுதான், ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கொல்லக்கூடாது அப்படின்னு இருக்குது. கூடவே அது பக்கத்தில் காரணமில்லாமல் அப்படின்னு ஒரு வார்த்தை முளைச்சிருக்குது. இப்போ என்ன ஆகி போயிடுச்சு? காரணம் இருந்தா அப்போ வந்து ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கொல்லலாம், இதுதான் அர்த்தம். இப்போ குளோவர் உள்ளிட்ட அந்த சந்தேகம் வந்த விலங்குகளுக்கெல்லாம் ஓ காரணம் இல்லாமல தான் கொல்லக்கூடாதுன்னு இருந்திருக்குது, நாம தான் மறந்துட்டோம். இந்த விலங்குகளையெல்லாம் கொன்னதுக்கு வேலிட் ரீசன் இருக்குது. ஏன்னா அந்த விலங்குகள்லாம் ஸ்னோபாலோட சேர்ந்து சதி பண்ணியிருக்காங்க, அதனால அவங்கள கொல்றது கரெக்டு தான் அப்படின்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அண்ட் அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா விலங்குகளும் ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வருஷத்தில் உழைச்சதை விட ரொம்ப கடுமையான உழைப்பு. ஏன்னா அந்த காற்றாலை அதை அமைக்கணும் இல்லையா, அதனுடைய சவர்கள்லாம் வந்து ரெண்டு மடங்கு திக்கா பண்ணுறாங்க. அந்த கற்களை எல்லாம் கொண்டு வரணும். சில நேரங்களில் அந்த விலங்குகள்லாம் யோசிக்குது, இல்லையே இந்த மனுஷ முதலாளி இருந்தப்போ விட நாம் இப்போ அதிக நேரம் வேலை செய்கிறோமோ, அதை விட நம்ம கம்மியாக தீனி கிடைக்குதோ அப்படின்னு. சண்டே மார்னிங் அந்த நெப்போலியன் தலைவர் அவர் எப்பவுமே வரமாட்டார், அந்த ஸ்கியூலர் பண்ணி தான் வரும். அவர் வந்து ஒரு பெரிய பேப்பர் எடுத்துகிட்டு வருவார். வந்த உடனே ஒரு வாரம் படிக்கிறார். காம்ரேட்ஸ், நம்ம தலைவர் நெப்போலியன் அவரது வழிகாட்டுதலின் படி உணவு உற்பத்தி இருநூறு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. திடீர்னு ஒரு நாள் வருவார், இந்த கார்ன் உற்பத்தி வந்து முந்நூறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னுவார். திடீர்னு ஒரு நாள் வருவார், பால் உற்பத்தி ஐநூறு சதவீதம் அதிகமாயிடுச்சு அப்படின்வாரு. இந்த மாதிரி இவர் சொல்லினே இருப்பார். கொஞ்ச நாள்ல இந்த விலங்குகளாக என்ன யோசிக்கிறாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸை விட சோறு இருந்தால் நல்லா இருக்கும் போலக்குது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இப்போ வந்து எல்லா உத்தரவுகளும் ஆஸ் யூஷுவல் அந்த ஸ்கியூலர் பண்ணி தான் வந்து படிச்சுட்டு போவார். அண்டு நெப்போலியன் இப்போல்லாம் வெளியில் வர்றதே கிடையாது. எப்போவாச்சும் ஒரு தடவை வந்தார்னா, முன்னாடிலாம் வந்து நாய்கள் புடை சூழ விழுவார். இப்போ வந்து ஒரு சேவல் ஒன்று வருது. அது வரும்போதே வந்து நம்ம அந்த இம்சைரசன்லாம் பார்ப்போம்ல, ஒரு குலோத்தங்குவை விட்டு விட்டாய் அப்படின்னு, அந்த மாதிரி வந்து இது இவருடைய புகழ் பாடிக்கினே வரும். அண்டு நெப்போலியன் வந்து அந்த ஜோன்ஸோட வீட்டில் தானே இருக்கார். அங்கே வந்து எல்லா ரூமையும் அவர் ஆக்குபை பண்ணிட்டார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் டைனிங் டேபிளில் தான் சாப்பிடுவார். அந்த உயர்ந்த ரக அந்த பிளேட்டு அதெல்லாம் ஜோன்ஸ் வச்சுட்டு போனது, அதில் தான் சாப்பிடுவார். அண்டு இப்போல்லாம் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வழக்கமாக ரெண்டு தடவை வருஷத்துக்கு அந்த துப்பாக்கி வெடிக்கும் இல்லையா, இப்போ தலைவர் நெப்போலியன் பிறந்த நாள் அன்னைக்கும் வந்து அந்த துப்பாக்கி வெடிக்கும் அப்படின்ட்டாங்க. இப்போல்லாம் வந்து நெப்போலியனை யாரும் வந்து நெப்போலியன்னு சொல்கிறது கிடையாது, நமது தலைவர் காம்ரேட் நெப்போலியன் அப்படி தான் சொல்லணும். கூடவே நிறைய பட்டங்கள். அட ஆச்சரியமா இருக்க, பட்டங்கள்லாம் நம்ம நாட்டில் தான் அப்படின்னு நினச்சிருந்தோம், அங்கேயும் இருக்க போல இருக்கு. அதாவது உலகத்தில் இருக்க விலங்குகளுக்கெல்லாம் தலைவர், நான் ஒன்று இட்டு கட்டி சொல்லலைங்க, ஃபாதர் ஆஃப் ஆல் அனிமல்ஸ் அதில் இருக்குது அந்த நாவலில். அதுக்கப்புறம் டெரர் ஆஃப் மேன்கைண்ட், மனுஷ குலத்துக்கே மெர்சலை கொடுக்கக்கூடியவர், protector of the sheep fold, ஆடுகளின் பாதுகாவலர், வாத்துகளின் நண்பர், இந்த மாதிரி நிறைய பட்டம்லாம் உருவாக்கி அவர் கொடுத்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கியூலர் பேசும்போதெல்லாம் என்ன பண்ணுவார், அப்படியே கண்ணுலேருந்து அப்படியே தண்ணியாக கொட்டுங்க அந்த பன்னிக்கு. நம்ம தலைவர் நெப்போலியன் அவர் எவ்வளோ கருணை உள்ளவம் கொண்டவர் தெரியுமா, அவருக்கு எவ்வளவு அறிவு ஆற்றல் நாலேஜ் இருக்குது தெரியுமா அப்படின்னு அதையெல்லாம் அப்படியே மற்ற விலங்குகளுடைய மனசுல போட்டு தீணிக்கிறார். இப்போ என்ன போச்சு, இந்த விலங்குகள்லாம் இப்படி ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு வந்து இந்த ஸ்கியூலர் மீட்டிங்கில் அடுத்த வாரம் என்ன பண்ணணும், ஆர் ஆர்டர்ஸ் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கோழி வரும். நமது தலைவர் நெப்போலியன் அவர்களது வழிகாட்டுதலின் படி நான் வந்து இந்த வாரத்தில் அஞ்சு முட்டை போட்டிருக்கேன், இதற்கான இந்த சாதனைக்கான காரணம் தலைவர் காம்ரேட் நெப்போலியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அதுக்கப்புறம் ரெண்டு பசு அது பாட்டுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம், அது அங்கேருந்து வந்து இதை பாருங்க, நமது தலைவர் ஒப்பற்ற காம்ரேட் நெப்போலியன் அவரது ஆட்சியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இருக்கு பாருங்க, அவ்வளவு டேஸ்டாக இருக்குது, இந்த எல்லா பெருமையும் காம்ரேட் நெப்போலியனுக்கே சேர வேண்டும் அப்படின்ட்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் நெப்போலியனை பற்றி ஒரு பாட்டே எழுதிட்டாங்க. அப்பா இல்லாதவர்களுக்கெல்லாம் நண்பனே, அந்த மகிழ்ச்சியின் ஊற்றே அப்படிதான் இருக்குது. அதில் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க மினிமஸ்னு ஒருத்தர். இப்போ இதெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே அந்த பீஸ்ட் ஆஃப் இங்கிலாந்து அதை தான் ஊசி கட்டாங்கல்ல. இப்போ தலைவர் நெப்போலியன் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு புகழ்ச்சி பிடிக்காது தான், இருந்தாலும் வந்து இவங்கெல்லாம் அந்த பாட்டை எழுதினதுனால அந்த ஏழு கட்டளைகள் எழுதி வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு எதிர்த்தாப்புலையே ரைட்டு இந்த பாட்டையும் நீங்கள் எழுதி வச்சிருங்க அப்படின்ட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே அந்த மரக்கட்டைகள்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதை வந்து ஒரு பக்கம் ஃப்ரெடரிக் அண்டு பில்கின்டன் அப்படின்னு ரெண்டு பேர் அக்கம் பக்கத்து பண்ணையில் இருக்கவங்க, அவங்க கிட்ட விற்கிறதுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெடரிக் அவர் தான் வந்து இதையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். இந்த இடத்துல ஃப்ரெடரிக் அப்படின்றவரை வந்து நீங்கள் ஜெர்மனி அப்படின்னு அசியூம் பண்ணிக்கணும். அதுக்கான காரணங்கள் இருக்கு, நான் பின்னாடி சொல்கிறேன். அதே சமயத்தில் அந்த ஃப்ரெடரிக் அவர் வந்து இந்த விலங்கு பண்ணையை தாக்க போகிறார், அதை வந்து ஆட்டையை போட போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமரும் பரவிட்டு இருக்குதுங்க. முக்கியமாக இந்த காற்றாலை இதுதான் வந்து அவர் கண்ணை உறுத்துது, இது நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு. இதில் அந்த ஓடிப்போன ஸ்னோபால், ஆமாம், அவர் வந்து இன்னும் அந்த ஃப்ரெடரிக்கோட பண்ணையில தான் ஒழிஞ்சிட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு கருத்தும் இப்போ இருக்குதுங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மூணு கோழிகள் வருது. ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து அந்த ஸ்னோபாலோட சேர்ந்து நமது ஒப்பற்ற தலைவர் காம்ரேட் நெப்போலியன் அவரை கொலை பண்றதுக்கு நாங்கள் சதித்திட்டம் தீட்டினோம் அப்படின்னு ஒத்துக்கின உடனே இமிடியட்டாக நாய்கள்லாம் அந்த கடிச்சு கொன்னுடுதுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் நெப்போலியன் அவருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் வந்து அதிகப்படுத்தப்படுகின்றன. அவர் நைட்டு தூங்கும்போது அவருடைய கட்டிலில் நாலு மூலையிலையும் நாலு நாய்கள் காவல் காக்கும். அது மட்டும் இல்லை, தலைவர் இனிமேல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இன்னொரு பன்னியை போட்டாங்க, பிங்கி அப்படின்னு. அந்த பன்னி வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உயிரோடு இருந்தது அப்படின்னா மட்டும்தான் தலைவர் சாப்பிடுவார். இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த மரக்கட்டைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃப்ரெடரிக் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தார். பட்டு பில்கின்டன் அதுக்கெல்லாம் வந்து டீல் போட்டுட்டார் அப்படின்றாங்க. இந்த மரக்கட்டை மட்டும் இல்லை, இனிமேல் ஃப்யூச்சரில் அவர் தான் வந்து அனிமல் ஃபார்ம் கிட்டேருந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் வந்து நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. அதாவது முதல்ல அந்த நெப்போலியன், அதுக்கப்புறமா அந்த பில்கின்டன் ஃபாக்ஸ்வுட் பண்ணை ஓனர், இவங்களுக்குள்ள பெருசாக ஒன்றும் கிடையாது. அந்த ஏஜென்ட் மிம்பர் மூலமாக தான் எல்லா டீலிங்கும் நடந்திருந்தது. பட் இப்போ வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பில்கின்டன் அப்படின்றத வந்து சரி நீங்கள் வந்து அமெரிக்கா அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த விலங்குகளை பொறுத்த வரைக்கும் பில்கின்டனை என்னவோ அதுங்களுக்கு பிடிக்கலைங்க, ஃப்ரெடரிக்கு தான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போது அந்த கோடைக்காலம் முடிவுக்கு வருகின்றது. அந்த காற்றாலையும் வந்து கிட்டத்தட்ட முடிய போதுங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த பாருங்க, இது முடிகிற நேரத்தில் இதை தாக்கிறதுக்கு வந்து எவனாவது வருவானுங்க மனுஷ பயிலுவா, அதனால் நம்ம ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து வலுப்பெற்று வருகின்றது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெடரிக், மறுபடியும் சொல்கிறேன், அதை நம்ம ஜெர்மன் ஹிட்லர்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவர் வந்து ஒரு இருபது பேர் துப்பாக்கியோட கொண்டு வந்து அந்த அனிமல் ஃபார்மை எடுத்துக்க போகிறதா ஒரு ரூமர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, மேஜிஸ்ட்ரேட்டு அவங்களெல்லாம் வந்து இவர் காசு கொடுத்து சரி பண்ணிட்டாரு, அதனால் வந்து இவங்க இங்கே வந்து ஆட்டையை போட்டால் கூட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய ரூமர் பரவிட்டு இருக்குது. ஞாபகம் வச்சுக்கணும், இந்த விலங்கு பண்ணையில் இருக்க விலங்கெல்லாம் பெரும்பாலும் ஃப்ரெடரிக்கை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, பில்கிங்டன் கிடையாது. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெடரிக்கோட பண்ணையில் விலங்குகளுக்கெல்லாம் பெரிய கொடுமைகள் நடக்கின்றன. ஐயோ பாவங்க, ஒரு பழைய குதிரைங்க, அந்த குதிரை வண்டி இழுக்க முடியல அப்படின்னு அது இழு இழுன்னு சாட்டையில் அடிச்சே கொன்னுட்டாராம் இந்த ஃப்ரெடரிக். அதுக்கப்புறம் நாய்கள்லாம் வயசாகி போச்சுன்னா அதுக்கு சோறு போடுறது கிடையாதான், என்னென்னவோ கொடுமை பண்ணுறாரு விலங்குகளுக்கு எதிராக அப்படின்னு நிறைய செய்தி வந்துட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் கேட்கும்போது அந்த விலங்குகளுக்கெல்லாம் அப்படியே ரத்தம் கொதிக்குது. இது நாள் வரைக்கும் ஃப்ரெடரிக் தான் நம்மளுக்கு பிடிச்சவர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் இவ்வளோலாம் கொடுமை பண்ணுவான் அப்படின்னும் போது நிச்சயமாக அந்த கோபம் அதிகமாக தானே செய்யும். எங்களுக்கெல்லாம் தாங்க முடியல. இது பாருங்க, எங்களை விடுங்க, நேராக போயிட்டு அந்த ஃப்ரெடரிக்கை நாங்களே தீர்த்து கட்டிட்டு வரோம் அப்படின்னு குதிச்சு நிற்குதுங்க. ஆனால் ஸ்கியூலர் தான் சொல்கிறாங்க, இப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, பொறுத்து இருக்கணும் அப்படின்னு. இப்போ ஃப்ரெடரிக்கு எதிரான உணர்வு தான் வந்து விலங்கு பண்ணையில் பெருசாக ஓடின்னு இருக்குதுங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு சண்டே மார்னிங் நெப்போலியன் வராரு. வந்துட்டு, இது பாருங்க, நான் வந்து ஃப்ரெடரிக்கு அந்த மரத்தை விற்கிறதா என்றைக்குமே யோசிச்சது கிடையாது. அது நம்மளுடைய அந்த தன்மானம் கௌரவம் அதுக்கெல்லாம் ஒரு பெரிய இழுக்கு. அவனை மாதிரி ஆளுகள்லாம் போயிட்டு யாராவது மரத்தை விற்பாங்களா அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த புறாக்கள் இவங்க தான் போயிட்டு இந்த அனிமலிசம் இதை பற்றி எல்லா இடத்துலையும் பாட சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து அந்த பில்கிங்டன் இருக்கார் பார், அங்கே இனிமேல் போவாத அப்படின்ட்டாங்க. என்ன இருந்தாலும் அவங்களோட நம்ம டீல் போட போகிறோம், அதுதான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் இது வரைக்கும் இந்த டெத் டு ஹியூமனிட்டி, அதாவது மனுஷ இனமே அழியணும் அப்படின்னு பாடிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை கொஞ்சம் மாற்றி ஃப்ரெடரிக்ஸ் ஆகணும் அழியணும் அப்படின்னு பாடுங்க அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அந்த புறாக்களும் இந்த கீதத்தை தான் பில்கிங்டன் ஃபார்முக்கு போகாது, மற்ற இடத்துல பாடிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை அதெல்லாம் வந்து அறுவடை பண்ண போகும்போது ஏராளமாக களை வளர்ந்துருக்குது. அப்புறமா தெரியுது, பாருங்க, இதுவும் ஸ்னோபாலோட வேலை தான். அதுதான் ராவோட ராவா வந்து இந்த களையோட விதைகளை எல்லாம் அந்த வயலில் போட்டு போயிடுச்சு, அதனால கோதுமையோட களை தான் நல்லா வளர்ந்துக்குது அப்படின்றாங்க. என்னங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு வாத்து வருது. ஆமாம் ஆமாம், நான் தான் ஸ்னோபாலோட சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு காரியத்துக்கு உடந்தையாக இருந்தேன். ஆனால் இப்போதான் விலங்குகளுக்கு புதுசாக ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த அனிமல் ஹீரோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுத்தாங்க ஸ்னோபாலுக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதாங்க அந்த பன்றிக்கு அந்த மாதிரி அவார்டு கொடுக்கவே இல்லையா. அது ஒரு டுபாக்கூர் நியூஸாம், ஃபேக் நியூஸாம், ஸ்னோபாலை கிளப்பி விட்ட கதையாம். இது நான் கிளப்பி விடல, அனிமல் ஃபார்மில் இருக்கிறத நான் சொல்கிறேன் நான்.
இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அன்றைக்கி ஸ்னோபாலே இப்படி ஒரு கதை கட்டி இந்த மாதிரி ஒரு அவார்டு கொடுத்தாங்கோ அப்படின்னு சொல்லி இதை ஊரெல்லாம் பரப்பிட்டு இருந்தது. எல்லாரும் நீங்கள் நம்பிட்டீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. நடந்தது என்னன்னா, அந்த மாட்டுக்கோட்டா சண்டை நடந்ததில்ல, அதில் இந்த பன்றி ஸ்னோபால் கோழைத்தனமாக நடந்து கொண்டது அப்படின்றதுனால அதுக்கு எதிராக கண்டனங்களும் விமர்சனங்களும் தான் வந்தது. அதை மறைக்கிறதுக்கு பார்த்தீங்களா எனக்கு அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னு கதை விட்டுன்னு தெரிஞ்சிருக்குது அது அப்படின்னு ஒன்று. இப்போ விலங்குகளோ ஓ அப்படியா, அப்போ அவார்டு கொடுக்கவே இல்லையா அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விலங்குகள் அவார்டு கொடுத்தேன்னு சொன்னாலும் நம்புறாங்க, அவார்டு கொடுக்கலன்னு சொன்னாலும் நம்புறாங்க. அது சரி, விலங்குகள் பகுத்தறிவு கிடையாது, அதுங்க அப்படி தான் நம்புவோம். பகுத்தறிவு இருக்க மனுஷங்க நாமளே அப்படி நம்பும் போது நம்ம இந்த அனிமல் ஃபார்மில் இருக்க விலங்குகளெல்லாம் குறை சொல்ல முடியுமா நண்பர்களே? இப்போது அந்த அறுவடைகள்லாம் தயாராக இருக்க நேரத்தில் விண்மில்லும் முடிஞ்சிடுச்சுங்க. ஜஸ்ட்டு ஒரு சில மிஷினரி இதை மட்டும்தான் இன்ஸ்டால் பண்ணணும், அதை வாங்கிட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு விம்பர் கூட அவங்க டீல் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காற்றாலையை கட்டி முடிச்சதில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இவங்க பார்க்குறது என்னென்னா ஸ்னோபால். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இந்த காற்றாலையை சொதப்பணும், எப்படியாவது வந்து அதை நாசம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தது. அதையும் மீறி நாம் இதை கட்டி முடிச்சிட்டோம். விலங்குகள்லாம் போய் பார்க்குதுங்க, பாருங்க எப்படி ரெண்டு மடங்கு தடியாக கட்டி வச்சுக்கிறோம். இதை வந்து அந்த வெடிமருந்து வச்சாதான் வெடிக்கும், மற்றபடி இதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன அருமையாக நாங்கள் கட்டிக்கிறோம் பாருங்க, இனிமே வந்து விலங்குகளுக்கு பெருசாக வேலையே ஒன்றும் இருக்காது, எல்லாமே கரண்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ரெண்டு நாள் போச்சுங்க, ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் கூப்பிட்றாங்க. எல்லா விலங்குகளும் போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் நெப்போலியன் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த மரக்கட்டையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஃப்ரெடரிக்கு விற்க போகிறோம். இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. ஏய் என்னையா இது, இந்த ஃப்ரெடரிக் வந்து அவனோட பண்ணையில் அந்த குதிரையெல்லாம் அடிச்சு கொள்கிறான், நாயெல்லாம் வந்து கண்ணாபின்னான்னு ட்ரீட் பண்ணுறான், இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெடரிக்கோட விற்கணும்னு நமக்கு ஐடியாவே கிடையாது, அது பிலோ my dignity அப்படின்னு தலைவர் நெப்போலியனே சொன்னார். இப்போ என்னடா நான் வந்து ஃப்ரெடரிக்கை விற்க போகிறேன், அவர் வந்து வாங்கிட்டு போகிறான்றாரு. ஏ என்னையா நடக்குது? அது சரி, தலைவர் ஒரு முடிவெடுத்தார் அப்படின்னு சொன்னால் அது தொண்டர்களாக இருந்தாலும் சரி விலங்குகளாக இருந்தாலும் சரி கேள்வியே கேட்கக்கூடாது, அப்படியே தலையாட்டிகிட்டே போனோம். அது அனிமல் ஃபார்ம் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இப்படித்தான் போல இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.